இது சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. சனிக்கிழமை தான் லீவுன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா? உடனே வீட்டில் இருக்கவே முடியல எங்களால். எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். சரி ஏத்தாப்பூருக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஐயாவை பார்க்கறதுக்கு ஏத்தாப்பூர் கிளம்பி போனோம். நாங்கள் போகும்போதெல்லாம் மழை இல்லைங்க. ஆனால் அங்கே பக்கமாக போகும்போதெல்லாம் நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. அந்த மழையிலேயே போயிட்டு ஐயாவையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ஒரு வேலி மேலே நான் அடிக்கடி பார்ப்பேன். அது அப்பக்கோவைன்னு தான் நான் நினச்சேன். அப்பக்கோவையாக தான் இருக்கும், பிடுங்கிட்டு வாடான்னு சொல்லி ஐயனார்ட்ட சொல்லி அப்போ அந்த கொடியை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தேன். வர வழியில் ஓமலூர் பக்கமெல்லாம் இந்த மாதிரி ரோட்லேயே வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே வச்சு விற்றுட்ருப்பாங்க. சரி மழை பெய்யுது இல்லைங்களா, உடனே எங்கள் வீட்டுக்காரு எனக்கு குச்சிக்கிழங்கு வேவிச்சு கொடு, வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உடனே நிறுத்தி வாங்க சொன்னார். 2 கிலோ வந்து 50 ரூபான்னு சொல்லிட்டு குச்சிக்கிழங்கு வாங்கினேன். அது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு காய்கறிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு மேச்சேரிக்கு வந்தோம். மேச்சேரி வந்ததும் அங்கே வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சிங்களா. சரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். அடுத்ததாக காலிஃப்ளவரும் சூப்பராக இருந்துச்சுங்க. முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதுவும் வாங்கினேன். தம்பி வந்து காய் கடைக்கார தம்பி வந்து உள்ள மூட்டையில் இருக்குது, அது நல்லதாக இருக்குது, எடுத்துக்கங்கக்கான்னு சொல்லி சொன்னா அப்படி. அப்புறம் உடனே உள்ளே போய் மூட்டையில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இந்த கொஞ்சம் மழை வந்த உடனே போதுங்க, உடனே வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு அதை வாங்கு இதை வாங்கு அப்படின்னு சொன்னார். அப்புறம் சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம் நாங்கள்.